Samayapuram அருகே டிரான்ஸ்பார்மர் வெடித்து இரண்டு நாட்களாக மின் விநியோகம் நிறுத்தம். ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையை மறித்து போராட்டம். திருச்சி மாவட்டம் மண்ணச்சநல்லூர் தொகுதிக்குட்பட்ட இனாம் சமயபுரம், ஒத்தக்கடை, புதூர், மாணிக்கபுரம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு மின் விநியோகம் செல்லும் டிரான்ஸ்பார்மர் வெடித்து மின் விநியோகம் நிறுத்தப்பட்டுள்ளது. இப்பகுதியில் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். நேற்று முன்தினம் ஜூலை ஒன்றாம் தேதி டிரான்ஸ்பார்மர் வெடித்ததில் இப்பகுதி முழுவதும் மின்சாரம் துண்டிக்கப்பட்டிருந்துள்ளது. இரண்டு நாட்களாக மின்சாரம் வராததால் ஆத்திரமடைந்த அப்பகுதியைச் சேர்ந்த சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் சமயபுரம் சுங்கசாவடி முன்பு அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் மரக்கிளைகளை வெட்டி சாலையில் போட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டம் காரணமாக திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து நிறுத்தப்பட்டது. இதன் காரணமாக சமயபுரம் சுங்கச்சாவடியில் இருந்து மூன்று கிலோமீட்டர் தூரத்திற்கு இரு புறமும் வாகனங்கள் அணிவகுத்து நின்றன. இதனை அடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த லால்குடி டிஎஸ்பி ரகுபதி பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு மின்சாரம் வருவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்படும் என உறுதி அளித்தார். இதன் காரணமாக சுமார் ஒரு மணி நேரத்திற்கு பிறகு போராட்டம் கைவிடப்பட்டு போக்குவரத்து சீர் செய்யப்பட்டது. மேலும் இரண்டு நாட்களாக மின்சாரம் இல்லாமல் பொதுமக்கள் அவதிப்பட்டுள்ளதாகவும் இது குறித்து மின்சாரத்துறை அதிகாரிகளை கேட்டால் அலட்சியம் காட்டுகின்றனர். தொடர்ந்து இதே நிலை நீடித்தால் மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுப்போம் என பொதுமக்கள் தெரிவித்தனர்.